ஹாய் நண்பர்களே, நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, நம்மளோட தமிழ் மண்ணில் பலவிதமான தானியங்கள், பருப்புகள், கீரைகள் இருக்கிறது. அதில் ஒரு சின்ன பருப்பாக இருந்தாலும் ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு உணவுப் பொருள் தான் இந்த காராமணி. சிலர் இதை பயத்தம்பருப்பு குடும்பத்தில் சேர்ந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இதோட தனித்தன்மை வித்தியாசத்தான் தருது. இது சுவையாகவும் சத்தானதாகவும் இருக்கிறது மட்டும் இல்லாமல் நம்ம உடலுக்கு பல நன்மைகளை வழங்கிட்டுருக்குங்க. இந்த காராமணியானது குறைந்த கொழுப்பை கொண்டு இருக்குங்க. மேலும் இதில் உள்ள நார்ச்சத்தானது நல்ல செரிமானத்தை தூண்டுறதோட அதிக பசி ஏற்படாமல் தடுக்குது. இதனால் எடை குறைக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த காராமணியை தொடர்ந்து எடுத்துக்கொள்ளலாம். இப்படி இந்த காராமணியை நம்ம சாப்பிட்றதால ஏகப்பட்ட நன்மைகளை நம்ம எடுத்துக்க முடியும். அது என்னென்னு நான் இப்போ விரிவாக சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் இந்த காராமணி அப்படின்னா என்ன? காராமணி அப்படின்றது ஒரு வகை பயிர் வகை. இது ஆங்கிலத்தில் கவுபி அப்படி இல்லைன்னா பிளாக் ஐட் பீன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஆப்பிரிக்கா, இந்தியா, இலங்கை போன்ற வெப்பமண்டல நாடுகளில் அதிகமாக பயிரிடப்படுது. இது வெள்ளை நிறத்தில் கருப்பு புள்ளி போல இருக்கும். அதனால தான் இதை பிளாக் ஐடு பீ அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஊரில் இதுக்கு பல பெயர்கள் இருக்குங்க. தென் தமிழில் காராமணி, வட இந்தியாவில் அலசந்தி, சில இடங்களில் தட்டைப்பயிறு. இந்த காராமணியில் எவ்வளோ ஊட்டச்சத்துக்கள், என்னென்ன ஊட்டச்சத்துக்கள் இருக்குன்னு இப்போ நான் பார்க்கலாம். நூறு கிராம் வேக வச்ச காராமணியில் எட்டு கிராம் புரதம், ஆறு கிராம் நார்ச்சத்து, இருபது கிராம் கார்போஹைட்ரேட், ஜீரோ புள்ளி ஐந்து கிராம் கொழுப்பு, இரும்பு சத்து, potassium, magnesium, folate, vitamin B complex நிறைஞ்சது. இதனால் இது ஒரு சிறந்த பூரண உணவாக கருதப்படுது. உடலில் இரத்த சிவப்பணுக்களோட குறைபாட்டால் இரத்த சோகை நோய் ஏற்படுங்க. காராமணியில் உள்ள இரும்பு சத்தானது இரத்த சிவப்பணுக்களின் எண்ணிக்கையை அதிகரித்து இரத்த சோகை ஏற்படாமல் தடுக்குது. காராமணியில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள், வைட்டமின் சி, புரதம் ஆகியவை சருமம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு உதவுது. இதில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் சருமம் முதிர்ச்சி அடைவதை தடை செஞ்சு வயதான தோற்றம் ஏற்படாமல் சருமத்தை பாதுகாக்குது. காராமணியில் உள்ள கால்சியம், மெக்னீசியம், மாங்கனீஸ் போன்றவை எலும்புகளின் பாதுகாப்பில் உதவுது. எனவே இதை நம்ம அதிகமாக எடுத்துக்கொள்றதால நம்ம எலும்புகள் பாதுகாக்கப்படுது. காராமணியில் காணப்படுற மெக்னீசியமானது இன்சுலின் சுரப்பினை சீராக்கும். இதனால் சர்க்கரை நோய் கட்டுக்குள்ளே இருக்கும். மேலும் இது உடல் சோர்வினை நீக்கி நல்ல தூக்கத்துக்கு வழிவகை செய்யுது. இந்த காராமணியில் மெக்னீசியம் மற்றும் ட்ரிப்டோபான் அப்படிங்கிற சத்து இருக்குங்க. இது உடலின் சோர்வினை போக்கி நல்ல தூக்கம் ஏற்பட வழிவகை செய்யுது. தூக்கம் வராமல் தவிப்புறவங்க தூங்க செல்வதற்கு முன்னாடி காராமணியை சாப்பிட்டு விட்டு படுத்தாங்கன்னா நல்ல தூக்கத்தினை பெற முடியும். இந்த காராமணியில் இருக்கிற இரும்பு சத்து நம்ம உடலில் ஹீமோகுளோபின் அளவை உயர்த்துதுங்க. அதனால் அனிமியா பிரச்சனை உள்ள பெண்கள், குழந்தைகள் இதை சாப்பிட்டா நல்லது. மன அழுத்தத்தை குறைக்குது. இதில் உள்ள மக்னீசியம் மற்றும் வைட்டமின் பி ஒன் நம்ம நரம்பு மண்டலத்தை அமைதிப்படுத்தி மன அழுத்தத்தை குறைக்குது. இதனால் மன அழுத்தம் குறையப்படுது. இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. காராமணியில் உள்ள நார்ச்சத்து மற்றும் பொட்டாசியம் ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துதுங்க. இதனால் இதய நோய் அபாயம் குறையப்படுது. மலச்சிக்கலை சரி செய்யுது. இதில் இருக்கிற நார்ச்சத்து குடல் இயக்கத்தை மேம்படுத்தி மலச்சிக்கலை சரி செய்யுது. அதனால் இதை அடிக்கடி சாப்பிட்றவங்க சீராக செரிமானம் பெறுவாங்க. எடை குறைக்க உதவியாக இருக்குங்க. காராமணி சாப்பிட்ட பிறகு வயிறு நிறைஞ்ச உணர்வு வரும். அதனால் இடைவெளிகளில் சாப்பிடும் ஆசை குறையும். இதனால் எடை குறைப்பில் இது ரொம்பவே உதவியாக இருக்குது. ரத்த சர்க்கரையை கட்டுப்பாட்டில் வச்சுக்கும். இதில் உள்ள நார்ச்சத்து மற்றும் புரதம் சேர்ந்து இன்சுலின் நிலையை சமநிலைப்படுத்துது. அதனால் நீரிழிவு நோயாளிகளுக்கு காராமணி சிறந்ததுன்னு சொல்லப்படுது. எலும்பு வலிமையை மேம்படுத்துது. இதில் இருக்கிற கால்சியம், மக்னீசியம், பாஸ்பரஸ் இது எல்லாமே எலும்புகளை வலுப்படுத்துதுங்க. சரும அழகுக்கு உதவியாக இருக்குது. காராமணியில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் சருமத்தில் பிரகாசத்தை தருது. அது முதுமையை தாமதப்படுத்தும் தன்மையை கொண்டிருக்கு. இம்யூனிட்டி வளர்க்கும். இதில் உடல் நோய் எதிர்ப்பு சக்தியை உயர்த்தி சிறிய காய்ச்சல், ஜலதோஷம் போன்றவற்றை தடுக்க உதவியாக இருக்கிற நிறைய பண்புகள் இருக்குது. இந்த காராமணியை எப்படியெல்லாம் சாப்பிடலாம்? காராமணி சுண்டல் மாலை நேரத்தில் ஸ்நாக்ஸாக சாப்பிடலாம். காராமணி கறி சப்பாத்தி, சாதம், இட்லி ஆகியவைகளோட சேர்த்து சாப்பிடலாம். காராமணி பாயாசம் திருவிழா காலங்களில் சுவையாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். காராமணி அடை காலை உணவாக மிகச்சிறந்ததாக இது இருக்குங்க. இதை சிலர் மூளை விடைவித்த உணவு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த காராமணியை நம்ம சாப்பிட்றதால நம்ம மூளை சுறுசுறுப்பாக இருக்கும். இதில் கவனிக்க வேண்டிய சில விஷயங்கள் என்னென்னா, காராமணியிலும் சில பக்க விளைவுகள் இருக்கதா செய்யுது. சிலருக்கு வயிற்று வீக்கம், காற்று பிரச்சனை ஏற்படலாம். அதனால மிக அதிகமாக சாப்பிடக்கூடாது. செரிமான பிரச்சனை உள்ளவங்க கொஞ்சமாக மட்டுமே சாப்பிடணும். அதிக அளவு எடுத்துக்கொள்ளக்கூடாது. நீரிழிவு மருந்து எடுத்துக்கொள்றவங்க சாப்பிடும் அளவை மருத்துவர் ஆலோசனைப்படி சரி செய்ய வேண்டும். ஏன்னா இது சர்க்கரை அளவை குறைக்கலாம். கர்ப்பிணி பெண்கள் சாப்பிடலாம், ஆனால் அதிகமாக இல்லாமல் மிதமான அளவு சாப்பிட்றது போதுமானது. இந்த காராமணியை நம்ம சாப்பிட்றதால புரதம், ஃபோலேட் மற்றும் நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. இது மூளை வளர்ச்சிக்கு உதவுது. இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. ரத்தத்தில் உள்ள கெட்ட கொழுப்போட அளவை குறைக்க உதவுது. இது கர்ப்பிணி பெண்கள் மற்றும் பாலூட்டும் தாய்மார்களுக்கு மிகவும் நன்மையை பயக்குது. அதோட சர்க்கரை நோயாளிகளுக்கும் உதவியாக இருக்கும். இந்த காராமணி ஒரு சாதாரண பருப்பு மாதிரி தோன்றினாலும் அதுக்கு உள்ளே இருக்கிற நிறைய சத்தும் சக்தியும் நிறைஞ்சிருக்கிறதால அதை நம்முடைய அன்றாட உணவில் சேர்த்துக்கொண்டோம் அப்படின்னா நம்ம உடலுக்கு ஆரோக்கியத்துக்கு நீண்ட நாள் பலனை கிடைக்குதுங்க. ஆனால் இதே காராமணியை அளவுக்கு அதிகமாக சாப்பிட்றதால வாயு தொல்லை, அஜீரணம், சரியாக வேக்க வைக்காமல் சாப்பிட்டோம் அப்படின்னா வாயு தொல்லை, அஜீரணம், விஷத்தன்மையை ஏற்படுத்தும். அதை நன்றாக வேக வச்சு தான் சாப்பிடணும். இந்த பிரச்சனையை தவிர்க்கிறதுக்காக காராமணியை மிதமான அளவில் உட்கொள்ளலாம். தேவைப்பட்டுச்சுன்னா பூண்டு, மிளகு போன்றவற்றை சேர்த்து கூட நீங்கள் இந்த காராமணியை சமைச்சு சாப்பிடலாங்க. இன்றைக்கி நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை.